தக்வா என்னும் இரையச்சம் நமக்கும் நமது செயல்களுக்கும் அவசியமான ஒன்று என்ற தலைப்பில் பேச வருகிறார் சனது வாங்கும் மாணவி என் எஸ் மும்தாஜ் பேகம் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வலாலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலை. எல்லா புகழும் இறைவனுக்கே உரித்தாகட்டும். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளையார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க எனதருமை சகோதரிகளே, நான் உங்களிடம் பேச வந்துள்ள தலைப்பு தக்வா. அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் தக்வா உடையவர்களை நேசிக்கிறான். தக்வா என்றால் என்ன? தக்வா என்றால் அரபி மொழியில் பாதுகாத்தல் என்ற அர்த்தம். எப்படி பாதுகாக்கும் அந்த அடியான்? அல்லாஹ்வுடைய தக்வா என்றால் அல்லாஹ்வுடைய ப கட்டுப்படுவதன் மூலமாக, பாவங்களிலிருந்து விலகுவது மூலமாக. அன்றைய வழக்கத்தில் அல்வா என்றால் அல்லாஹ்வுடைய பயம் என்று சொல்வோம். அல்லாஹ்வுடைய பயம் என்றால் பாவத்திலிருந்து விலகுவது மட்டுமல்ல, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதும் நன்மை செய்தாலும் தக்வா தான். உமர் அலி அல்லாஹு அவர்களிடத்தில் மொய் அவர்கள் ஒரு முறை ஒருவரை கேட்டார்கள், உமர் அவர்களே ரலி அல்லாஹு அன்ஹு, தக்வா என்றால் என்னவென்று. அதற்கு உமர் அலி அல்லாஹு அவர்கள், உபையே, நீ முள்ளுள்ள இடத்தில் நடந்திருக்கிறாயா என்று. ஆம், நடந்திருக்கிறேன். எப்படி நடப்பாய்? என் ஆடைகளை உயர்த்தி பிடித்து கொண்டு என் எந்த இடத்தில் முள் இல்லையோ அந்த இடத்தில் என் பாதங்களை வைத்து செல்வேன். அதுதான் உபையே முத்தக்வா என்றார் சொன்னார்கள். நீர் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறது, அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறான் என்று பார்த்து வாழ்வதுதான் தக்வா. அல்லாஹ் இப்படி வாழக்கூடிய மனிதர்களே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் தக்வா உடையவர்களை நேசிக்கிறான். தன்மையை சுமக்கக்கூடிய மனிதர்களை, முத்தகீன்களை அல்லாஹ் நேசிக்கிறான்.
அல்லாஹ் நேசித்தால் என்ன ஆகும் அறிந்து கொள்ளுங்கள். அடுத்து சொல்கிறான் சகோதரிகளே, வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், அல்லாஹ் தக்வா உடையவர்களோடு இருப்பான். ஒரு அடியாரை அல்லாஹ் நேசித்தால் அவரோடு அல்லாஹ் இருப்பான். அந்த அடியாரை அல்லாஹ் நேசித்து அவரோடு அல்லாஹ் இருந்தால் அவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி தன்னை சீர்படுத்தி கொள்கிறாரோ அவருக்கு எந்தவித பயமும் இல்லை, எந்தவித கவலையும் இல்லை. யமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹரஜா. அந்த உலகத்தில் சோதனையால், கஷ்டத்தால், பிரச்சனையால் எதில் நீங்கள் சிரமப்பட்டாலும் அதிலிருந்து அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான், யஜ்அல் லஹு மஹரஜா, துன்பத்திலிருந்து உங்களை உங்கள் உங்களுடைய யஜ்அல் லஹு மஹரஜா, அதிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் தருவான், அல்லாஹ் ஏற்படுத்துவான், உங்களை பாதுகாப்பான். அவற்றை பா அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய ஒருவரை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. இல்லா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா? பாவம் செய்வதற்கு எல்லா சக்தி இருந்தும், பாவம் செய்ய எல்லா சூழ்நிலை இருந்தும் ஒரு அடியான் அந்த பாவம் செய்யாமல் விலகுகிறான் என்றால் அதுதான் தக்வா. அந்த தக்வாவுடைய அருளை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் அவர்களை நேசித்தால் தக்வாவுடையர்களை இந்த உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை கைவிடுவதில்லை. எந்த நபியையும் அல்லாஹ் கைவிடவில்லை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைவிடவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைவிடவில்லை. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைவிடவில்லை. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைவிடவில்லை. தக்வா உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் உண்மை இன்மையிலும் மறுமையிலும் கைவிடுவதில்லை. இந்த உலக வாழ்க்கை யாருக்கு வேண்டுமானாலும் நிம்மதியோடு, மகிழ்ச்சியோடு, அருளோடு அல்லது சோதனையோடு கூட இருக்கலாம். ஆனால் மறுமை என்பது அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் மறு உலக வாழ்வை கிடைக்கும். குர்ஆனில் சொல்கிறான், இன்னல் முத்தகீன ஃபி மகாமின் அமீன். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் அல்லாஹ் பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள். இன்மையிலும் மறுமையிலும் மரண நேரத்திலும் கபருடைய வாழ்க்கையிலும் விசாரணைக்காக மறுமையில் ஒன்று கூட்டப்பட்ட காட்சியிலிருந்தும் அவர்கள் வாகனத்தில் பயணித்தவர்களாக வருவார்கள். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்கு முன்னால் ஒன்று கூட்டியிருப்பான், அணிவகுத்திருப்பான். அவர்களை அல்லாஹ் அர்ஷின் நிழலில் அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படும், விசாரணை எளிதாக்கப்படும்.
அருமை முழுவதும் முனாஃபிக்கின்களும் காஃபிர்களும் பாவிகளும் நடுங்கிக் கொண்டிருக்கும் போது இன்னல் முத்தகீன ஃபி மகாமின் அமீன், பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் முத்தகீன்களை அல்லாஹ் வைத்திருப்பான். நிம்மதியோடு அவர்கள் மறுமையில் இருப்பார்கள். நபிமார்கள் நல்லவர்களோடு சாலிஹீன்களோடு கண்ணியத்தோடு சொர்க்கத்தில் நுழைவார்கள். அல்லாஹ் சொல்கிறான் சொர்க்கவாசிகளை முத்தகீன்கள் என்று. அல்லாஹ்வுக்கு அருகில் சிம்மாசனத்தில், அந்த ரப்புக்கு அருகில், அந்த அதிபதிக்கு அருகில் ரப்புல் ஆலமீன் அவர்களை வைத்திருப்பான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை முத்தகீன்களுக்கு தருவான். அல்லாஹ்வுடைய இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அல்லாஹ்வுடைய நேசம் அவனுடைய அல்லாஹ்வுடைய அச்சத்தை சுமக்கக்கூடியவர்களுக்கு, மிக சகோதரிகளே, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு தான் இந்த கண்ணியம். தக்வா என்பது ஆடை அல்ல, தக்வா என்பது ஹிஜாப் அல்ல, தக்வா என்பது பேச்சல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தக்வா என்பது உள்ளத்தில் இருப்பது, தக்வா என்பது உள்ளத்தில் இருப்பது, தக்வா உள்ளத்திலிருந்து செயலாக வெளிப்படும். சுபஹானல்லாஹ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பார்கள், யா யா அல்லாஹ், என்னுடைய கல்புக்கு தக்வாவை கொடு, அதை தூய்மையாக்கு, அதை தூய்மையாக்குவதில் நீ மிக்க மேலானவன். தக்வா என்ற நீங்கள் சுமந்தால் அறிந்து கொள்ளுங்கள் சகோதரிகளே, அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான், அல்லாஹ் உங்களை விரும்புகிறான், அல்லாஹ் உங்களை உங்களுடன் தான் இருப்பான். எப்போதும் அல்லாஹ் தக்வாவுடையவர்களை எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் கைவிட மாட்டான். எனவே தக்வாவை சுமந்தவர்களாக உண்மையிலும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் உள்ளத்தால் அஞ்சக்கூடிய நன்மக்களாக நாம் இருந்து அல்லாஹ் நேசிக்கக்கூடிய கண்ணியமிக்க அடியார்களாக அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் ஆக்குவானாக என்ற துவாவோடு என் உரையை முடித்து கொள்கிறேன். வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இரையச்சமில்லாத எந்த ஒரு செயலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அதன் அடிப்படையில் தக்வா உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். எனவே அல்லாஹுவின் நேசத்தை பெற்று இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்களாக நாம் வாழ ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இத்தா என்னும் சரியாட் சட்டம் பற்றி நாம் அறிவது அவசியமாகும். இத்தா என்றால் என்ன, இத்தா எதற்காக, எவ்வளவு காலம் இருக்க வேண்டும் என்பது பற்றி நம்மிடம் கூற வருகிறார் சனது பெறும் மாணவி எஸ் ஜாஸ்மின் பர்வீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் உண்டாவட்டமாக. கண்ணியமிக்க எனது அருமை சகோதரிகளே, இல்லற பந்தத்தில் இணையும் பெண்களில் அநேகமானோர் ஏதோ ஒரு விதத்தில் இத்தா இருக்கும் நிலை அடைகின்றனர். சில போது அது விவாகரத்தின் மூலமோ அல்லது கணவனின் இறப்பு மூலமோ அது நிகழலாம். எனவே இத்தா குறித்த தெளிவு நாம் அனைவருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு இருப்பது அவசியம். இத்தாவுடைய விஷயத்தில் மார்க்க தெளிவு இல்லை என்றால் மடமை அதில் நுழையும், மூட நம்பிக்கை அதில் நுழையும். ஒரு குறி குறிப்பிட்ட விஷயம் தொடர்பான அறிவு குரான் சுன்னாவிலிருந்து இருக்குமானால் நாம் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை, தாராளமாக அதை செயல்படுத்தலாம். அதன் அடிப்படையில் இத்தா குறித்த விஷய விளக்கங்களை நான் உங்களிடையே பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். இத்தா என்பது விவாகரத்து பெற்ற பெண் அல்லது கணவனை இழந்த பெண் ஒரு குறிப்பிட்ட காலம் திருமணம் செய்யாமலும் காத்திருக்கும் காலத்தை பயன்படுத்தும் சொல்லாகும். அந்த காத்திருப்பு காலம் பற்றிய சட்டங்களை இப்போது பார்ப்போம். இத்தா என்பது கர்ப்பிணி இத்தா இருக்கும் பெண் கர்ப்பிணியாக இருந்தால் அவள் குழந்தையை பெற்றெடுக்கும் வரை இத்தா இருக்க வேண்டும். அது ஒன்பது மாதம் ஆனாலும் சரி, இல்லது ஓரிரு ஆட்கள் ஆனாலும் குழந்தை பிறந்தவுடன் அவருடைய இத்தா காலம் முடிந்துவிடும். இது கர்ப்பிணிக்கான இத்தா. இத்தா குறித்து அல்லாஹ் தன் திருமறையில் அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் கூறுகிறான். கர்ப்பமான பெண் இத்தா கர்ப்பமான பெண்ணின் இத்தா தவணை அவள் பிரசவிக்கும் வரை என்று. கர்ப்பிணி அல்லாத கணவன் மரணித்த பெண்ணின் இத்தா காலம் நான்கு மாதம் பத்து நாட்களாகும். பிறை கணக்கில் அதை அடை கணக்கிட வேண்டும். அந்த பெண் கணவனுடன் இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அல்லது ஈடுபடவில்லை என்றாலும் நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா இருந்தே ஆக வேண்டும். இதை பற்றி குரான் வசனம், உங்களில் எவரேனும் மனைவியரை விட்ட நிலையில் இருந்துவிட்டால் நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா இருக்கவும். அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி முப்பத்தி நாலு. தலாக் விடப்பட்ட பெண்ணின் இத்தா காலம் பொறுத்தவரை அவள் மாதத்தீட்டு ஏற்படக்கூடிய பெண்ணாக இருந்தால் மூன்று மாதவிடாய் காலம். மாதத்தீட்டு ஏற்படாத அல்லது மாதத்தீட்டு வராத பெண்ணாக இருந்தால் மூன்று மாதம் இத்தா இருக்க வேண்டும். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அத்தலாக் என்னும் அத்தியாயத்தில் நான்காவது வசனத்தில் கூறுகிறான். தலாக் என்பது ஆண்களுக்கான விவாகரத்து உரிமையாகும். அதே போல ஹுலுவு என்பது பெண்களுக்கான விவாகரத்து உரிமையாகும். ஹுலுவு செய்யப்பட்ட பெண்கள் ஒரு மாத விடாய் காலம் இத்தா இருக்க வேண்டும். இது திர்மிதி மற்றும் அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ் ஆகும். இத்தா இருக்கும் பெண் நே பெண்ணிடம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ திருமணம் குறித்து பேசக்கூடாது, அது தடுக்கப்பட்டதாகும். மேலும் அந்த பெண் அலங்காரமான ஆடையை அணியக்கூடாது, வாசனம் திரவியம் பூசக்கூடாது, கண்ணுக்கு சுருமா இடக்கூடாது மற்றும் மருதாணி போடக்கூடாது, நகைகளை அணியக்கூடாது. ஆக எந்த நிலையிலும் தன்னை அலங்கரித்து கொள்ளக்கூடாது. இத்தா இருக்கும் பெண் மருத்துவ தேவை மற்றும் அவசிய தேவைக்காக தகுந்த முறையில் வெளியில் செல்வதில் தவறில்லை. இத்தா குறித்த அதிக மூட நம்பிக்கைகள் மக்கள் மத்தியில் நிலவுகின்றன. நாற்பது நாள் இத்தா இருந்தால் போதும், அவர்கள் இருட்டறையில் இருக்க வேண்டும், வெள்ளை உடை அணிய வேண்டும், ஆண் பிள்ளைகள் சிறு பிள்ளையை கூட பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் அவள் வயிற்றில் ஆண் குழந்தை இருக்கும் என்பதால் அவளை பார்க்கக்கூடாது. இதுவெல்லாம் மூட நம்பிக்கை, மாற்று மத கலாச்சாரம். மார்க்க தெளிவு இருந்தால் மட்டுமே இது போன்ற மூட நம்பிக்கைகளிலிருந்து விலக முடியும். அல்லாஹ் சுபஹானு தாலா அவன் கட்டளையிட்டபடி பேணி நடக்க நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். இத்தா குறித்து நம்முடைய சகோதரி சொல்லிட்டு போயிருக்காங்க. இத்தா அப்படின்ற அரபி சொல்லுடைய வேர் சொல் அதது அப்படின்னா எண்ணிக்கை அப்படின்னு அர்த்தம். இத்தா அப்படின்னா கணவன் இறப்பின் மூலமோ அல்லது விவாகரத்தின் மூலமோ ஒரு பெண்ணுக்குரிய காத்திருப்பு காலம். அதாவது அவங்க மறுமணம் செய்யும் வரை கண்டிப்பாக அந்த காலம் சற்று ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் காத்திருக்க வேண்டியது கட்டாயம். இது அல்லாஹ் தன் திருமறையில் கடமையாக்கிய விஷயம், நமக்காகன ஷரியத் சட்டம் அது. ஆனால் நம்முடைய மக்கள் அந்த சட்டத்தை பற்றி எவ்வளவு விளங்கி இருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப அது குறைவாக தான் இருக்குது. அதை பற்றின இல்ம அறிவு நிறைய பேருக்கு இல்லை. அதனால தான் அல்லாஹு தாலா குரானில் சொல்லியிருக்கான், கணவன் இறந்த பெண் நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருக்கணும்னு. விவாகரத்தான பெண் மூன்று மாதவிடாய் காலமோ அல்லது மூன்று மாதங்களோ இரு இத்தா இருக்க வேண்டும். இந்த இத்தா என்பது கணவன் இறந்த அடுத்த கணமே அது ஆரம்பித்துவிடும். ஆனால் நம்ம மூணு நாள் சென்று இத்தா இருக்க வைக்கிறோம், ஏழு நாள் சென்று இத்தா இருக்க வைக்கிறோம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இத்தாவுடைய கணக்கு என்பது அல்லாஹ் நமக்கு திருமறையில் சொன்னது நாலு மாதம் பத்து நாட்கள், மூன்று மாதம் மூன்று மாதவிடாய். அல்லது கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் அவங்க குழந்தையை பிரசவிக்கிற வரைக்கும் அவங்க இதாக தான் இருக்கணும். ஆனால் நம்ம நம்மளுக்கே போட்டுக்கிட்ட சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் இதாக இருந்தால் போதும். இது யார் சொன்னா? அல்லாஹ் சொல்லலை, ரசூலும் சொல்லலை. அப்புறம் எப்படி இதை ஒரு சட்டமாக நாம் ஏற்றுக்கிட்டோம்? ஆக எவ்வளோதோ ரீசன் சொல்கிறாங்க. வீட்டில் யாரும் இல்லை, வீட்டில் கதவை திறக்க யாரும் இல்லை, வெளியே போகணும், இப்படியான பல விஷயங்களை சொல்லிக்கொண்டு நாற்பது நாட்கள் இதாக இருந்தால் போதும்னு நமக்கு நாமே ஒரு சட்டத்தை போட்டுக்கிட்டோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹு தாலா அத்தலாக் என்ற அத்தியாயத்தினுடைய வசனத்தில் சொல்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்த கட்டளை இதுதான். என்ன கட்டளை? நாலு மாதம் பத்து நாள், மூணு மாத விடாய் காலம் அல்லது மூன்று மாதங்கள். ஆனால் நம்ம ஆகவே எவர் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்கிறாரோ அவருடைய பாவங்களை அவன் மன்னித்து அவருக்கு கூலியை அதிகப்படுத்துகிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய சட்டங்களை பேணி பாதுகாத்தவர்களாக நாம் ஆக வேண்டும்.